சதீஷ் மற்றும் சசி பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் சேர் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்போ டீம் கேப்டன் சப்ஸ்டியூட்லாம் உட்காந்துடணும். விதிமுறை தெரியும். இண்டிவிஜுவலா உட்காந்துட கூட கால் முட்டிடக்கூடாது. கவனமான மாடு கயிறு வாங்கலாம். சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது காரணத்தை கொண்டு. Okay, your time start now. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜன் அவரது செவலை காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையர் முத்துமாரியம்மன் துணையோடு
புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிக்குறிஞ்சி சாமியாடி ராமன் அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜா அவர்கள் செவலை காலை. அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
கொன்னையர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விநாயகா பில்டர் சார்பாக பொறியாளர் பனையாக்குறிச்சிய முத்துராமலிங்கம் அரசூர் ஜீவன் மருதுபாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விநாயக பில்டர் சார்பாக பொறியாளர் பனையாக்குறிச்சி எம் முத்துராமலிங்கம் அரசூர் ஜீவன் மருதுபாண்டியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய அரிக்குறிஞ்சி சாமியாடி ராமன் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலிக மையனார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VO Aravindan அவரது சேது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு என்பர்கள்
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ள வீரர்களுக்கு அன்பான வேண்டிய ரெண்டு சுற்றுக்கு அடுத்தடுத்து அறிவிச்சாச்சு. வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் MMK வடமாடு நண்பர்கள் புரண்டிப்பட்டி.
MMK கருப்பர்கள் தங்களுடைய வருகை வந்து பதிவு பண்ணுங்க. சீட்டி அடிகள் கைதட்டுங்க வீரர்களை.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு
மஞ்சள்குடி காசி மகாராஜா ஒரு செவலை காலை
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்கா.
கற்களத்தூர் மண்ணுதா எங்க ஊரு காராருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டிங்க
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்தா
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தீரா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேரி ரத்தம் சுழற்சியில்
வெறி கொண்ட நாயகன் நம் தமிழ
ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு
தன் மார்பில் இறங்குமன அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க
தழுவி கட்டிய வீரன் நம் தமிழா.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தார வந்து சேரும் வீரம் குறையாது.
தனக்கோர் பிள்ளை மடிதவள அவனை வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழ.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதா.
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து
படம் கூடு வட திரித்து வடகிலோ வட திடலை
எனதானவருக்கு என்னால் பெயர் போற்று நின்றாலும் காலைக்கு நான் சொல்ல போவதில்லை. உன் ஆட்டத்தை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களை மாடுபடி வீரர்களை காலை களம் அவர்கள் சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றன.
அரிக்குறிஞ்சி சாமியாடி ராமன் காலை வாடிவாசல் வந்திருங்க.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜா சவலை காலை.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிலமை நாடு சிவகங்கை மாவட்டம் முத்துப்பாடி தேவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா வடபலம் மண்ணின் மைந்தர் தமிழ்நாடு காவல்துறை புதுக்கோட்டை சார்பு ஆய்வாளர் அன்பு தம்பி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள 9 வீரர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சிலம்பை நாடு சிவகங்கை மாவட்டம் முத்துப்பாண்டி தேவர் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போலீஸ் கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மஞ்சள்குடி காசி மகாராஜாவில் செவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுகை பயமறியா தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் களத்தில் திணித்து உறவில் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்? சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜாவை செவலை காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொன்னையூர் முத்துமாரியம்ம துணையோடு
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டோமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமி இல்லை புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜாவில் சவலை காலை. அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்க கயிறை முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியன் புகழ் ஓங்கிடா.
அஞ்சாத நாடா மஞ்சு நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜன் அவரது செவலை காளை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமான் சக்கரவர்த்தி கட்டி ஆண்ட தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட
கொன்னையூர் முத்து மாரியம்மன் துணையோடு
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா,
புதுக்கோட்டை புகழ் புற நகரா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நாலுகால் பாய்ச்சலா?
இரண்டு கால் ஓட்டமா, நாளைய வரலாறு
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜாவு செவலை காலைக்கு பெருமை சதிரவா,
புதுக்கோட்டை மாவட்ட கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சதிரவா,
புதுகை புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா.
அப்ப இதுவரை பதிவு செய்யப்படாத மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களை உடனடியாக பதிவு செய்ய அழைக்கப்படுகிறார்கள். தொண்டி ஐஎம்கே வந்துட்டீங்களா தம்பி? தொண்டி நகர் ஐஎம்கே வடமாடு நண்பர்கள்.
அப்ப இதுவரை பதிவு செய்த மாடுபிடி வீரர் தங்களை வருகை பதிவு பண்ணுங்க. நேரம்
ஒரு டீம் ரெண்டு மாடு வரல, வந்து பதிவு பண்ணுங்க. ஒரு மாடு ரெண்டு டீம் இன்னும் வரல, வந்து பதிவு பண்ணுங்க. இப்ப
வந்து வருகை தங்களை வருகை பதிவு பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா,
வரும் களமெல்லாம்
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய மறிக்குறிஞ்சி சாமியாடி ராமன் காளை,
அந்த காலை எதிர்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் வடவாள கலியுகமை ஐயனார் குழு வீரர்கள்.
உள்ள வந்துருப்ப.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல VO Aravindan அவரது சேது காளை.
அந்த காலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள்.
சிவகங்கை மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜாவின் சவலை காலை. அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மா துணையோடு
புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, கருமை நிற நாயகனோ ஐயன் வளர்த்த காளையா.
கட்டுடல் மேனியா, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு இல்லை 9 பணங்காட்டு நரிகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிட, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க இண்டிவிஜுவலா உட்கார கூடாது, கால் முட்டிடக்கூடாது. மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கும் இண்டிவிஜுவலா விளையாடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசிமகாராஜன் அவரது சவலை காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
கொண்டையூர் முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே, இந்த மெடிக்கல் டீமுக்குள்ள நிக்கிறவங்க மத்தவங்க வெளியே இருக்கணும். அந்த மெடிக்கல் டீமுக்குள்ள நிக்கிறவங்க ஓரம் வந்துருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்க. வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா.
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க பாத்திர போட்டினா இதுலயா போட்டு எங்க ஜோர சீட்டியில கைதட்டிய வீரர்களை
Hello hello hello.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்க.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் தமிழகத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இருமதி மண்ணின் மைந்தர் டாக்டர் கே தென்றல் பிரபு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இருமதி மண்ணின் மைந்தர், தமிழகத்தினுடைய வெற்றி கழக சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இருமதி தென்றல் கே பிரபு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம் சீட்டி
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய கற்களத்தூர் ஸ்ரீ சர்க்கரை விநாயகர் காராருடைய ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிடா
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு மஞ்சள்குடி காசி மகாராஜன் அவரது செவலை காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரன் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வீரத்தை நிலைநாட்டில் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம் சீட்டி
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா ஆற்றப்போ வாழ்ல ஒரு ஆள் புடிச்சு விட்ட பிறகு நம்மளுக்கு சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம்
அஞ்சூர் நாடு
மஞ்சள் குடி காசி மகாராஜ சவலை காலை. சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப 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 மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அப்ப அப்ப மாட்டை விட்டுருங்க, கவனமா இருக்கட்டே, அறிவிக்காத. ஏய் இருங்க இருங்க, அறிவிக்கல. அப்ப அப்ப அறிவிக்கல.